வாழ்க்கையில் சில விஷயங்கள் சரியான நேரத்தில் தான் நம்மளுக்கு நடக்கணும். ரொம்ப இளம் வயதிலேயே சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை சிக்கலாயிரும். ரொம்ப வயசானதுக்கப்புறம் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கல அப்படின்னா வாழ்க்கை குழப்பத்தில் இருக்கும். என்னை பொறுத்தவரையில் நான் மிக முக்கியமான சில நூல்களை மிகவும் இளம் வயதிலேயே படிக்க நேரிட்டது. அது விதியா என்ன சொல்ல முடியல, சதின்னு கூட சொல்லலாம். என்னுடைய முதல்ல அரசு நூலகம் இருப்பதை பற்றி நான் ஏழாவதோ எட்டாவதோ படிக்கும்போது தான் தெரிஞ்சுது. பள்ளியில் சொன்னாங்க. உடனே போய் சேர்ந்துட்டேன். ஒருத்தருக்கு மூணு கார்டு, மூணு புஸ்தகம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய புக்காக கிடைக்குதோ அவ்வளோ பெரிய புக்காக தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு போவேன். எந்த சப்ஜெக்ட்லாம் யோசிக்க மாட்டேன். பெரிய புக்காக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ வந்து எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு நூல்களில் ஒன்று வந்து நூ பிடித்த நூல்னு சொல்லலை, இந்த சப்ஜெக்டில் வந்து மொழிபெயர்ப்பு. ஏன்னா மொழிபெயர்ப்பு நூல்கள் வந்து ஒரு புது உலக அறிமுகப்படுத்துச்சு. நம்மளுக்கு தெரிந்த உலகம் இல்லாத தெரியாத உலகம் ஒன்றை காட்டுச்சு. அதை தவிர மொழிபெயர்ப்பு நூல்கள் பகுதிக்கு யாருமே போக மாட்டாங்க. அந்த பக்கம் எம்டியாக இருக்கும் எப்போவுமே. அதனால் நிறைய புஸ்தகங்கள் இருக்கும். ஆனால் யார் என்னன்னே தெரியாமல் வாசிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்படி நான் வாசித்த நூல்களில் ஒன்று பாரபாச. பேர் லாகர்க்விஸ்ட்டுங்கிற ஒரு ஸ்காண்டினேவிய எழுத்தாளர் எழுதியது. இன்னும் மனசுக்குள்ளே அப்படியே நிற்குது அந்த நூல். அதை வந்து தமிழில் அன்பு வழிங்கிற பேரில் கானாசு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அவர் மிக முக்கியமான ஒரு இலக்கிய ஆளுமை. கண்டிப்பாக நீங்கள் இலக்கியத்தில் ஆர்வம் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் ஆர்வம் இருக்கிறது, வாழ்க்கை எப்படி வாழணும்னு விரும்புகிறவங்களும் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் ஒரு நவீன கால ரிஷி. திருமணம் செய்து கொண்டார். ஆனாலும் வந்து தனிமையில் தன் வாழ்நாளை ஃபுல்லாக இலக்கியத்துக்காக செலவிட்டார். தமிழுக்கு பல முக்கியமான இலக்கிய நூல்களை அறிமுகப்படுத்தியவர் அவர். ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான வித்தியாசமான மனிதர். சுந்தரராமசாமி பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். நான் அவரை பற்றி கொஞ்சம் பேச விரும்புகிறேன், அப்பப்போ பேசுவேன். அவர் ஒரு முக்கியமான ஆளுமை. அவர் கானாசுவை பற்றி நினைவோடை அப்படிங்கிற தொகுப்பில் அவர் அவர் முக்கியமான ஆளுமையை பற்றி எழுதினதுன்னு தனித்தனியாக நூல்கள் எழுதியிருக்கார். அதை கானாசுவை பற்றியும் எழுதியிருக்காரு. அதை படிச்சிங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போ இந்த நூல் என்ன அதில் ஆச்சரியம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓஹோ, நான் கலீல் ஜிப்ரானையும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நூலகத்தில் இருக்கிற நூல் மூலமாக தான் அறிந்து கொண்டேன். நான் முதலில் வாசித்த கலீல் ஜிப்ரானின் கவிதை இதுதான்.
O God, make me the prey of lion, ere you make the rabbit my prey. O God, make me the prey of lion, ere you make the rabbit my prey. இங்கே எர்னா இஆர்இ, அதுக்கு பிஃபோர்னு அர்த்தம். தமிழ் மொழியாக்கத்தை இப்படி சொல்லலாம். கடவுளே, என்னை ஒரு சிங்கத்திற்கு இரையாக்கி விடு, ஒரு முயலை எனக்கு இரையாக்கும் முன். கடவுளே, என்னை ஒரு சிங்கத்துக்கு இரையாக்கிவிடு, ஒரு முயலை எனக்கு இரையாக்கும் முன். நான் அப்படியே உடஞ்சிட்டேன் அந்த கவிதையை வாசித்த உடனேவே. இதுதான் மனுஷன். அதாவது எவ்வளோ ஒரு மென்மையான மனம் பாருங்க. என்னை வந்து என்னோட பசிக்காக ஒரு முயலை எனக்கு இரையாக்குவதற்கு பதிலாக அதற்கு முன்னாடி என்னை ஒரு சிங்கத்துக்கு இரையாக்கி விடு. எனக்கும் அப்படிதான் தோணும் நிறைய சமயங்களில். வாழ்க்கையில் வந்து நான் நிறைய காயப்படுத்தியிருக்கேன், நிறைய பேரை எனக்கு தெரியாமலே அறியாமையில் துன்புறுத்தியிருக்கேன். ஆனால் என் சுயநினைவோடு என்னால் யாரையும் காயப்படுத்த முடியாது. என்னால் எந்த காயத்தை வேணாலும் ஏற்றுக்கொள்ள முடியும், யாரோட துக்கத்தை வேணாலும் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் என்னால் சுயநினைவோடு இன்னொருத்தருக்கு துக்கத்தை உருவாக்குவது கஷ்டம். ஆனால் சுயநினைவு இல்லாமல் செஞ்சுருக்கேன் இல்லைன்னு சொல்லலை. எல்லாருமே நம்ம நாள் பலரும் அப்படி தான். யோசிச்சு பாருங்கள், நம்ம யாராவது வந்து சுயநினைவோடு இன்னொருத்தர் காயப்படுத்தணுன்னா சங்கடமாக தான் இருக்கும், எதுக்கு அப்படின்னு தோணும். அந்த மாதிரி நிலைமை வந்து எல்லோருக்குமே வராது. எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா தீய எண்ணம் கொண்டவர்கள் இருக்காங்க, கல் நெஞ்சம் கொண்டவர்கள் இருக்காங்க, தெரிந்தே காயப்படுத்துபவர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களும் துக்கப்படுற மாதிரி தங்களை பற்றி குறித்து வெக்கப்படுற மாதிரியான சூழல் ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? அதுதான் பாரபாஸ்க்கு ஏற்பட்டது. அப்படி என்ன இவர் பெரிய ஆளான்னு நீங்கள் கேட்கலாம். இவர் யாரையுமே யாருக்கும் இவரை பற்றி தெரியாது, கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அவர் ஒரு முக்கியமான மனிதர். என்ன விதத்தில் அப்படின்னா, அவருக்காக தான், அவரை காப்பதற்காக தான் இயேசு உயிரை கொடுத்தார். கேட்கல, ரொம்ப சுவா ஆச்சரியப்படலாம். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இயேசு வந்து சிலுவையில் அறையப்பட்டார், சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார். இப்போ அது அந்த காலத்தில் வழக்கம். குற்றவாளிகள், அரசுக்கு எதிராக கலகம் செய்கிறவங்க, போராடுறவங்க, இவங்களை எல்லாம் வந்து சிலுவையில் அறைவது தான் வழக்கமாக இருந்தது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, அந்த ரோம பேரரசுக்கு வந்து அவங்களுக்கு சிலுவை செய்து தருவது ஒருவராக இயேசு இருந்தார். அவர் ஒரு தச்சரின் மகன். தச்சர்னா ரொம்ப சிறப்பான தச்சர்லாம் கிடையாது. ஸோ அவர் வந்து ரோம பேரரசுக்கு இந்த மாதிரி சிலுவை குற்றவாளிகளை மற்றவர்களை தண்டிப்பதற்கு தேவையான சிலுவைகளை தான் செஞ்சு தந்துட்டு இருந்தார்.
அது நீங்கள் இயேசுவை புரிஞ்சுப்பதற்கு நான் எப்போவுமே பரிந்துரை செய்யும் ஒரு திரைப்படம் வந்து the last temptation of the Christ. அது கிரைஸ்ட், கிறிஸ்துவின் இறுதி ஆசைன்னு சொல்லலாம். டெம்டேஷன், அது சரியான வார்த்தை என்னன்னு தெரியல தமிழில். ஆசை, விருப்பம்னு எடுத்துக்கலாம். நம்ம டெம்ப் பண்ணுது. அப்படி இயேசுவுக்கு என்ன லாஸ்ட்டாக என்ன டெம்டேஷன் இருந்தது? இயேசு வந்து கடவுளின் மைந்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட காட்டிலும் அவர் ஒரு மனிதன் அப்படிதான் நான் சொல்லுவேன். மனிதனாக இருக்க முயன்றவர். எல்லாரும் மனி எல்லாருமே கடவுளாக ஆசைப்படுற நேரத்தில் அவர் மனிதனாகவே இருக்கணும்னு ஆசைப்பட்டார். அதனால தான் அவர் கடவுள் மைந்தன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மனிதனாக இருப்பது எளிதல்ல. அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த முரணை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளலாம். சரி, இயேசு போய் எதுக்கு பாரபாசை காப்பாற்றணும்? அது அவரோட தேர்வு கிடையாது. இப்போ இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இயேசு மேலே வந்து குற்றம் சுமத்துனாங்க. ஸோ அவர் குற்றம் சுமற்றப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டார். அப்போ வந்து அந்த ரோம நாட்டின் அந்த பகுதிக்கு அதிகாரியாக இருந்த ஒருத்தருக்கு ஒரே ஒரு இரண்டு மனங்கள் அவருக்கு. இயேசு மேலே அவருக்கு ஒரு பிரியமும் இருந்தது. அதே சமயம் மக்கள் சொல்வதை கேட்காம இருக்கவும் முடியாது. அதனால் இயேசு சிலுவையில் அறையப்படும் சொல்லி விரும்பினது மக்கள் தான். அதே சமயம் அவருக்கு அவர் மேலே அந்த குற்றச்சாட்டுகள், ரோம பேரரசுக்கு எதிராக பேசுறது, அவர் குறிப்பாக அவருடைய கடவுளுக்கு எதிராக இவர் நடந்துக்கிறார் அப்படிங்கலாம் குற்றச்சாட்டும் இருந்தது. அதனால் அவர் சிலுவையில் அறையப்பட வேண்டிய சூழல். இப்போ அந்த கல்வாரி குன்றில் ஏற்கனவே மூன்று பேர் தயாராக இருக்காங்க சிலுவையில் அறையப்படுவதற்கு. இப்போது என்னன்னா, இயேசுவும் அங்கே இருக்கார். நான் சொல்வதில் கொஞ்சம் அதாவது பிழைகள் இருக்கலாம், தகவல் பிழைகள் இருக்கலாம். பட் அந்த கவனம் கவனத்தில் மட்டும் கொள்ளுங்க அந்த கான்செப்ட் ஐடியாவை. ஸோ அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடைசியாக அவர் ஒரு ஒரு சாய்ஸ் கொடுக்குறாரு. ஸோ யாராவது ஒருவரை வந்து விடுவிச்சிடலாம் அப்படிங்கும்போது மக்கள் வந்து பாரபாசை விடுவிச்சிடுறாங்க. ஏற்கனவே அவன் ஒரு கொ திருடன், கொலகாரன், அந்த மாதிரி ஏதோ ஒரு மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு அவன் மேலே. ஸோ அவர் நினைக்கிறாரு, ஸோ யாரோ ஒருவரை விடுதலை செய்யலான்னா மக்கள் வந்து எளிமையான மனிதனான இயேசுவை விட்டுருவாங்க அப்படின்னு நினச்சி ஒரு வாய்ப்பு தர்றாரு. ஆனால் மக்கள் பாரபாசை சூஸ் பண்ணுறாங்க. யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும் அவனுக்குன்னு. அதுதான் இந்த நூலோட முக்கியத்துவம். அந்த பாரபாஸ் எப்படி உணர்ந்திருப்பான் யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து உங்களுக்கு உயிரை காப்பாற்றணும், எல்லோருக்குமே உயிர் வாழணும்னு ஆசை இருக்குது இல்லையா? இருக்கா? இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. ஒரு எளிய மிருகத்திலிருந்து பெரும் மனிதர்கள் வரைக்கும் உயிர் வாழ்வதற்காக தான் சுயநலத்தோடு இருக்கோம். என்னெல்லாமோ அநியாயம் அட்டூழியமெல்லாம் செய்யறோம். அப்படி அநியாயங்கள் செய்த ஒருவன் காப்பாற்றப்பட்டு அவனோட இடத்துல ஒரு எளிமையான மனிதர் வந்து சிலுவையில் ஏற்றப்படுகிறார்னா அவன் மனம் எப்படி அதை ஏற்றுக்கொள்ளும், எப்படி அதை புரிந்து கொள்ளும்? ஸோ அதை தான் இந்த நாவல் எழுதியிருப்பார். சிலுவையில் ஏற்றப்பட்டதுக்கு அப்புறம் பாரபாஸ்க்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான கோணத்தில் வித்தியாசமாக எழுதியிருப்பாங்க. நான் ஒரு தடவையோ ரெண்டு தடவை தான் வாசிச்சிருக்கேன். ஆனால் அந்த ஐடியாவே வந்து மனசில் ரொம்ப பதிஞ்சிருச்சு. வண்ண நிலவன் என்று நினைக்கிறேன், தமிழ் எழுத்தாளர்கள் முக்கியமான ஒருவர். அவர் சொல்லியிருக்காரு, வாழ்க்கையில் பாரபாஸ் மாதிரி ஒரு நாவல் எழுதுனா போதும் அப்படின்ட்டு இருப்பார். அந்த தாட் ப்ராசஸே வந்து ரொம்ப வித்தியாசமானது. அதுதான் இலக்கியம். நம்ம வாழ்க்கையை வந்து எல்லோருமே வாழ்கிறோம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புகைப்பட கலைஞர், ஓவியர், ஒரு இயக்குனர், இவங்களாம் ஏன் விரும்புகிறோன்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம வாழ்கிற அதே வாழ்க்கையை தான் அவங்க வேறு கோணத்தில் பார்க்குறாங்க, ஒரு கிறிஸ்பாக பார்க்குறாங்க. இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாமே திறந்து கிடக்கு. பட் எதை பார்க்கணும்னு நம்ம எப்படி முடிவு செய்வது? நம்மளுக்கு ஒரு ஃப்ரேம் போட்டு கொடுத்தா ஈஸியாக இருக்கும். அப்போது அந்த ஃப்ரேமுக்கு வெளியில் இருக்கிறதெல்லாம் விளக்கிட்டு அந்த ஃப்ரேமுக்குள்ளே இருக்கிறத பார்ப்போம். நம்மளுக்கு அந்த கான்டெக்ஸ்ட் எல்லாமே நன்றாக புரியும். இப்போ அந்த ஓவியர்கள் இல்லை ஒரு கலைங்கிறது என்ன செய்யுதுன்னா அதுதான் பண்ணி தன் பண்ணி தருது. நாம எல்லாத்தையும் பார்க்காதீங்க, இதை மட்டும் பாருங்க அப்படிங்குது. அதை சுட்டி காட்டுபவன்னா ஒரு மனிதனாக இருக்கான். ஒரு அதுதான் கலையோட முக்கியத்துவம், வேற ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்ம எளிய மனிதர்கள் ஒரு பக்கம் இருக்கோம், கலைஞர்கள் ஒரு பக்கம் இருக்கோம், கடவுள் இன்னொரு பக்கம் இருக்காருன்னு சொல்ல முடியும். கடவுளுக்கு எல்லாத்தையும் தெரியும், எல்லாத்தையும் அவரால் பார்க்க முடியும். எளிய மனிதர்களுக்கு எவ்வளோ கண் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஆனால் பார்ப்பதில்லை, பார்த்தாலும் புரிந்து கொள்வது கிடையாது. கலைஞர்கள் அதை ரெண்டுக்கும் நடுவில் இதை பாருங்க, இப்படி பாருங்கன்னு நம்மளுக்கு சொல்லித்தர்றாங்க. அதுதான் கலை. அந்த விதத்தில் பாரபாஸ் வந்து ஒரு மகத்தான நூல்களில் ஒன்று. அதான் இதை வந்து நான் என்னுடைய பதினாலு வயசில் படிக்க நேர்ந்தது. அதான் ஒரு சாபம்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன நூலை நான் படிக்க முடியும்? அதனால் இலக்கியத்தில் எனக்கு பெரிய ஈடுபாடு இல்லாமல் போனதுக்கு இந்த நூல் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இந்த நூலோட தரத்தில் இருக்கணும் நூல், வாசிக்கிற நூல். அப்படி இல்லைன்னா என்ன செய்ய முடியும்?
அதை பாருங்க. இது வந்து இணையத்துலேயும் கிடைக்கிது இப்போது. ரொம்ப சின்ன நூல் தான். எனக்கு நினைவில் தெரிஞ்சு நூற்றம்பது பக்கம் இருக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப பெரிய நூல் கிடையாது. கொஞ்சம் சிக்கலானதாக இருக்கலாம். ஏன்னா அந்த பேர், அது நிகழும் களம், அதெல்லாமே வந்து கொஞ்சம் புதிதானதாக இருக்கலாம். அதுதான் நான் சொல்வது, நமக்கு தெரிஞ்சதையே செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டாம், கொஞ்சம் தெரியாத செஞ்சு பார்க்கலாம். உலகம் ஃபுல்லாக எல் மனிதர்கள் இருக்காங்க, நாம் மட்டும் மனிதர்கள் கிடையாது. நம்ம பண்பாடு மட்டும் புனிதமானது கிடையாது. நமக்கு மட்டும் பசி கிடையாது, மற்றவர்களுக்கும் பசி இருக்குது, மற்றவர்களுக்கும் அடித்தா வலிக்கும், எல்லோரிடமும் துக்கம் இருக்குது. துக்கத்தில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, பசியில் விருப்பு வெறுப்புகள் கிடையாது. அதுவெல்லாம் நம்மளை மனிதர்களாக இருக்க வச்சிருக்கு. ஸோ எதன் மீதாவது நாம் ஒரு பசி கொண்டவர்களாக, தாகம் கொண்டவர்களாக இருந்தோம் அப்படின்னா, நம்ம என்னால் இன்னொருடைய பசியையும் தாகத்தையும் புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கை என்பது அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்மளுக்கு முழுக்க முழுக்க நம்ம ஒரு தனி மனிதர்களாக யாருமே நமக்கு இல்லை நம்ம உணரலாம். அப்படிப்பட்ட உணரும் பலர் இருக்கான் வாழ்க்கையில். அந்த தனிமை, அந்த உணர்வு தான் நம்ம எல்லோருமே பிணைக்குது. அதன் மூலமாக நம்ம எல்லோருமே மனிதர்களாக ஆக முடியும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.